நன்னா இருப்போமா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். சித்திர நட்சத்திரம் துளாராசி, விசாக நட்சத்திரம் துளாராசி கண்டிப்பாக பார்க்கணும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சுவாதி நட்சத்திரம் துளாராசி அப்படின்னு எடுத்தோம்னா ஓரளவுக்கு நல்ல பலன்கள் உண்டு. சுவாதி நட்சத்திரத்துக்கு என்ன வேலை விஷயம்தான் பிரச்சனை அவங்களுக்கு, கல்யாண விஷயம் பிரச்சனை, வேலை விஷயம் பிரச்சனை, பணம் பிரச்சனை, உடன் பிறந்தவர்களாக பிரச்சனை, அப்பா அம்மா பிரச்சனை, தாய் மாமா பிரச்சனை, அப்படி ஏதாவது ஒன்று போய் வந்து போய் ஆனால் ஏதோ அவங்க லைஃப் ஓடிக்கிட்டு இருக்கும். தனியாக இருக்கிறதுல ரொம்ப விருப்பப்படுவாங்க. நான் இப்போ எப்போ போதும்டா, நான் தனியாகவே இருந்துக்கிறேன், நீ எங்கேயோ இரு, நான் எங்கேயோ இருந்து, உன் சாகசமே வேணாம்னா தனியாக கூட இருக்கிறது கூட சந்தோஷமாக இருப்பாங்க. தனிமையை அதிகம் விரும்பக்கூடியவர்களாக இருப்பார்கள் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய சில வழிபாடுகள், செய்யக்கூடிய சில விஷயங்கள் அப்படின்னு இருக்குது. என்றைக்குமே துளாராசி அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடுகள் அப்படின்னு எடுத்துக்கும்போது நீங்கள் வந்து இந்த சுக்கிர பகவான் வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. சுக்கிர வழிபாடுன்னு சொல்லுவாங்க. சுக்கிரேஸ்வரர் சன்னதி மயிலாப்பூரில் இருக்குது. சுக்கிரேஸ்வரர் சன்னதி சுக்கிர வழிபாடு சிறப்பு. அதே போல் சுக்கிரன் அப்படின்னு எடுத்தோம்னா அது பெருமாள் வழிபாடு சிறப்பு, முருகன் வழிபாடு சிறப்பு. இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொல்லும்போது அம்மன் வழிபாடு முக்கியமாக பால் குடம் எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன்.